வணக்கம் நண்பர்களே, vetrimathi studio வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் ரொமான்ஸ் அப்படின்ற ஒரு செம்மையான லவ் ஸ்டோரி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங்கில் நம்ம கதையோட ஹீரோயின் ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கா. அவளோட நேம் பார்த்தீங்கன்னா ஜியோங் பியாங்ஃபான். நம்ம இனிமேல் அவங்கள ஜியோங் மட்டும் சொல்லலாம். இப்போ நம்ம ஜியோங் நடந்து போயிட்டுருக்கப்போ அவள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா. அவள் என்ன நினைக்கிறானா, இது என்னோட ஃபர்ஸ்ட் காலேஜ் டே, இது ரொம்ப முக்கியமான நாள், இதை நான் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிறா. இவ டோர் ஓப்பன் பண்ணதும் அங்கே இருக்க எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க, யாரா டோர் ஓப்பன் பண்ணா அப்படின்னு. அங்கே ஒரு பையன் பியானோ வாசிச்சுட்டு இருக்கான். அவன் வேற யாரும் இல்லை, அவன் தான் நம்ம ஹீரோ. இப்போ எல்லாரும் சைலண்டாக உட்காந்துருக்காங்க அந்த மியூசிக் கேட்டுட்டு. இவ மட்டும் அந்த ஸ்டேஜுக்குள்ளே நடுவில் தனியாக நடந்து வர்றா. எல்லாரும் அவளே பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவள் வேகமாக ஸ்டேஜுக்கு போகிறா. அவள் ஸ்டேஜுக்கு போனதும் அவளோட ஹை ஹீல்ஸை கழட்டி வீசுறா. மைக்கெலாம் கையில் வச்சிருக்கா. அவள் எதுக்குடா அவளோட செப்பலை வீசுறான்னு பார்த்தீங்கன்னா, மேலேருந்து ஒரு துணி விழப்போகுது. அந்த துணியை கீழே விழுகாமல் தடுக்கிறதுக்காக அவளும் அவளோட ஹை ஹீல்ஸை வீசுறா. ரொம்ப தூரத்துக்கு மேலே போகுது. திடீர்னு எல்லாருமே வெளியில வர்றாங்க. ஒரு அலாரம் அடிச்சு நம்ம ஜியோங்கு வெளில வர்றா. போறப்போ எம்புட்டு அழகா போனா. இப்போ நம்ம ஜியோங் வெளில வர்றப்போ ரொம்ப அலங்கோலமா வர்றா. அவ ஃபேஸ் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக கொடூரமாக இருக்கு. அதுக்கப்புறம் அவள் ஒரு இடத்துல உட்காந்துட்டு நான் என்ன பண்ணேன், என்னால தான் எல்லாமே நடந்துச்சா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் அவ தான் இது எல்லாத்தையும் பண்ணாளா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அப்படி என்னதான் நடந்துச்சு, எல்லாத்துக்கும் கன்ஃபியூஸாக இருக்குல்ல. இப்போ வாங்க தெளிவாக பார்த்துடலாம். நம்ம ஹீரோட நேம் பார்த்தீங்கன்னா யான்கே. இப்போ நம்ம ஜியாங் அந்த டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறா. எல்லாருமே அவளை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் அவளை பார்த்தாரா. நம்ம ஹீரோ பியானோ வாசிச்சுட்டு இருக்கான். அவளை பார்த்ததும் நம்ம ஹீரோ அவனோட பியானோ வாசிக்கிறத முடிச்சுட்டு thank you சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். கீழே வர்றான். நம்ம ஜியோங் இப்போ ஸ்டேஜுக்கு வர்றா. அவள் வர்றப்போ ஹீரோ பார்த்து சிரிக்கிறா. ஆனால் ஹீரோ கண்டுக்கவே இல்லை. இப்போ அவள் ஸ்டேஜுக்கு வந்தோடனே அங்கே இருக்க ஹெட்டு, உன்னை யார் இங்கே வர சொன்னா, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவள் எதுவுமே பதில் சொல்லலை. அது உடனே அங்கே இருக்க எல்லாரும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஹெட்டு மியூசிக் ரொம்ப அழகாக யான்கே வாசிச்சாரு, அவருக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே நம்ம ஹீரோவுக்கு கை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹெட்டு சொல்றாரு எல்லார்கிட்டையும், நம்மளோட காலேஜ் ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு, இதில் நெக்ஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட நேம் இவருக்கு தெரில. மைக்கில் கை வச்சுட்டு உன்னோட நேம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் இவ அவளோட நேமை சொல்கிறா. அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஜியோங் நேமை அங்கே இருக்க எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ இவங்க உங்ககிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட்டு போயிடுறாரு. இப்போ நம்ம ஜியோங் அந்த மைக்கை வாங்குறா. வாங்கிட்டு அவள் எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறா. வணக்கம் சொன்னதுக்கப்புறம் என்னோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோவும் கீழே உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ஜியோங் பேசிட்டே இருக்கப்போ திடீர்னு மேலே பார்க்குறா. அவளுக்கு மேலே ஒரு டிசைனாக கொடி கட்டி இருக்கு. அதில் நிறைய ரெட் கலரில் துணியெல்லாம் இருக்கு. அது எல்லாம் ஆடுது. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. கீழே இருக்க எல்லாரும் பயங்கர கடுப்பாகிறாங்க. நம்ம ஜியோங் வந்து பேச வந்ததை அவனால் முழுசாக பேச முடியல. அடிக்கடி மேலேயே பார்க்குறா.
அப்போ திடீர்னு அந்த மேலே இருந்து ஒரு ரெட் கலர் ஒரே ஒரு துணி மட்டும் கீழே வர போகுது. அப்போ நம்ம ஜியோங் அவளோட ஹை ஹீல்ஸை கலட்டி அந்த துணியில் வீசுறா. அந்த துணியும் கீழே விழுகாம அவளோட செப்பலும் கீழே விழுகாம மேலே பறந்து போய் ஒரு இடத்துல மாட்டிடுது. அந்த துணி மாட்டின அடுத்த செகண்ட் ஃபயர் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருது. அங்கேருந்து எல்லாருமே எந்திரிச்சு ஓடுறாங்க. தண்ணியாக கொட்டிட்டு இருக்கு. நம்ம ஜியோங் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோ எந்திரிச்சு போக போகிறான். அப்போ அந்த ஹெட்டு வந்துட்டு யாரும் ஓடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக அந்த ஃபயர் கேஷ் எடுத்துட்டு உடியாடுறாரு. அதுக்குள்ளே நம்ம ஹீரோவோட தலையில் நம்ம ஜியோங்கோட அந்த செப்பல் வந்து விழுந்து அவனுக்கு பயங்கர காயப்பட்டுருது. அந்த துணியும் அவன் மேலே தான் விழுந்துருச்சு. அந்த ஹெட்டு ஃபயர் பாக்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஜியோங் மேலேயே அடிச்சிடுறாரு. அப்போ நம்ம ஜியோங் அவ அந்த ஹெட்டுனால தான் பயங்கரமான குளத்துல வெளில வந்திருக்கா. இப்போ அவள் இது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு, ஐயோ என்னோட செப்பல் யான்கே மேலே தான் விழுந்துச்சா, நான் தான் அவனை காயப்படுத்தினேனா, ஐயோ இருந்தாலும் நான் அப்படி பண்ணியிருக்க மாட்டேனே, நான் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. இப்போ நம்ம ஜியோங்கோட முக்கியமான ஸ்டோரி மட்டும் பார்த்துடலாம். அவள் பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிகிறதுல ஒரு திறமையான பொண்ணு. அவளுக்கு ஈட்டி எறிகிறதுனா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் யான்கேவும் இவளும் ஒரே ஸ்கூலில் தான் படிச்சிருந்துருக்காங்க. யான்கே தான் இவளோட ஃபஸ்ட்டு லவர். ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படிச்சிருந்துருக்காங்க. ஆனால் ஹை ஸ்கூலில் பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சந்திக்கலை. இப்போ காலேஜில் நம்ம ஜியோங் அவனை சந்திச்சிருக்கா ஃபஸ்ட் நாளே. ஆனால் நம்ம யான்கே ஜியோங்க கண்டுக்கவே இல்லை. ஒருவேளை நம்ம ஜியோங்க யான்கேவுக்கு தெரியலையா? இது எல்லாமே நமக்கு போக போக தெரியும். இது வரைக்கும் நான் சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு புரியலை, கன்ஃபியூஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட ஒரிஜினல் வீடியோவை பாருங்கள். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போது காலேஜில் பசங்க எல்லாரும் மியூசிக் ஸ்டூடெண்ட், அப்புறம் ஃபோட்டோகிராஃபர், நிறைய டிபார்ட்மெண்ட் பசங்க எல்லாரும் புதுசாக வராங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் வரவேற்கிறானுங்க. அவனுங்க எல்லாம் நோட்டீஸ் வாங்கிட்டு உள்ளே போயிட்டுருக்கானுங்க. இப்போ நம்ம ஜியோங் அப்புறம் அவளோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காளுங்க. அப்போ நம்ம ஜியோங்கோட ஃப்ரெண்டு செல்ஃபி எடுத்துகிட்டு வர்றா. நம்ம ஜியோங் பார்த்தீங்கன்னா சிரிக்காமல் சோகமாக வந்துக்கிட்டு இருக்கா. உடனே அவளோட ஃப்ரெண்டு, நீ ஏன் சிரிக்க மாட்ற, உம்முன்னு இருக்க, நம்மளோட ஃபஸ்ட்டு செல்ஃபி இந்த காலேஜில் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஜியோங், நான் எப்படி சிரிக்க முடியும் அப்படிங்கிறா. உடனே அவளோட ஃப்ரெண்டு, ஒரு ஞானி ஒன்று சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாகை சொல்கிறா. கடவுளையும் கனவு காதலனையும் எதிர்கொள்ளணும், அதான் லைஃப், அதை விட்டுட்டு கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறா. உடனே ஜியோங் சொல்கிறா, நான் இப்போ எப்படி யான்கேவோட மூஞ்சியில் முழிக்கிறதுன்னு எனக்கு தெரில, ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது அப்படிங்கிறா. அதுக்கு அவளோட ஃப்ரெண்டு, இப்போ உன்னோட ப்ராப்ளம் அவனை எப்படி பார்க்கறது, பார்க்கறதா இல்லை வேண்டாமா, அதான் இப்போ உன்னோட ப்ராப்ளம் அப்படிங்கிறா. அதுக்கு ஜியோங், உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்குறா. உடனே அவளோட ஃப்ரெண்டு, என்கிட்ட எந்த ஐடியாவும் இல்லைப்பா அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம ஜியோங், சரி ஓகே வா போகலாம், என்ன நடந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாளுங்க.
ரெண்டு பேரும்
இப்போ நம்ம ஜியோங் கிளாஸ் ரூம்குள்ளே வர்றா. அவள் உள்ளே வந்தோடனே அங்கே இருக்க பொண்ணுங்க எல்லாரும் அவளை பார்த்துட்டு, இவ தானே அந்த ஹை ஹீல்ஸை தூக்கி வீசின பொண்ணு அப்படின்னு சொல்லி அவளை எல்லாரும் கலாய்க்கிறாளுங்க. யான்கேவை பார்க்க திரும்பி வந்துட்டா போல அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க பசங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க. அவள் எதுவுமே பேசாமல் சைலண்டாக அவளோட இடத்துல வந்து உக்காரா. நம்ம ஹீரோவும் அவளை பார்க்குறான். பார்த்துட்டு அந்த சைடு திரும்பி உக்காந்துக்கிறான். இப்போ நம்ம ஜியோ பக்கத்தில் இருக்க ஒருத்தி நம்ம ஜியோங்க கிண்டல் பண்ணுறா.
நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அழகான கப்புள், அவன் பியானோ ரொம்ப அழகாக வாசிக்கிறான் அப்படின்னு சொல்கிறா. அவள் பக்கத்துலேயே இன்னொரு பொண்ணு கண்ணாடி போட்டு அவள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்கா. அவள் நம்ம ஹீரோவை அந்த பையன் ரொம்ப அழகா ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறா. நம்ம ஜியோங் பக்கத்தில் இருக்க பொண்ணு அந்த பொண்ணை பேசாம இரு அப்படின்னு சொல்லி அவளோட கையை வச்சு அவள் வாயை மூடிடுறான். இந்த ரெண்டு பொண்ணும் நம்ம ஜியோங்கோட ரூம்மேட் தான். இப்போ ஆப்போசிட்ல இருந்து ஒரு பொண்ணு கேட்குறா, எங்கே இன்னைக்கு உன்னோட ஹை ஹீல்ஸை காணோம் அப்படின்னு கேட்குறா. அவளோட நேம் பார்த்தீங்கன்னா ஜூ லீன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பசங்க உட்காந்துருக்கானுங்க. அதில் ஒருத்த மட்டும் அவகிட்ட வேற என்னென்ன ஆயுதம்லாம் இருக்குது, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படிங்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான், ஒருவேளை அணுகுண்டெல்லாம் வச்சிருப்பாளோ என்னமோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். ஹீரோவெல்லாம் கூப்பிட்டு கலாய்க்கிறானுங்க. ஆனால் ஹீரோ எதுவுமே கண்டுக்காம பேசாமல் உட்காந்துருக்கான். இவனுங்க மூணு பேருமே நம்ம ஹீரோவோட ரூம்மேட்டு தான். இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கப்போ நம்ம ஜியோங் ஹீரோவை திரும்பி பார்க்குறா. ஹீரோ எதுவுமே பேசாமல் சைலண்டாக அந்த சைடு திரும்பி உட்காந்துருக்கான். இப்போ அந்த கிளாஸ்க்கு சார் வந்துடுறாரு. அவர் வந்துட்டு எல்லாத்தையும் வரவேற்கிறாரு. இந்த ஸ்டூடெண்ட் எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் குரூப் தான் எடுத்திருக்காங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, எல்லாரும் ஸ்கூலில் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணீங்களோ அதை விட பயங்கரமாக இங்கே நீங்கள் ட்ரைனிங் பண்ணலாம், எல்லாத்தையும் நான் கற்றுத்தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே கை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் டீம் டீமாக பிரிஞ்சுக்கங்க, நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் ஜியாங்கை மட்டும் கூப்பிட்றாரு. நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட ஆஃபீஸ்க்கு வாங்க, மற்ற எல்லாரும் உங்களோட ஒர்க்கை பாருங்க அப்படின்னு. அங்கே இருக்க எல்லாருமே இன்னும் ஷாக் ஆயிடுறாளுங்க. சும்மாவே நம்ம ஜியோங்க எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காளுங்க. அவர் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்படியே பயந்து போய் உக்காந்துருக்கா. இப்போ நம்ம யான்கே வெளில வர்றான், பின்னாடியே ஜியோங் வர்றா. வந்துட்டு கூப்பிடுறா, அவனும் நிற்கிறான். இவளுக்கு என்ன பேசுறேன்னு தெரில. நம்ம யான்கே பார்த்துட்டே இருக்கா. அதுக்கப்புறம் சாரி சொல்கிறா. ஜியோங் எதுக்கு யான்கே கிட்ட சாரி கேட்குறான்னா, அவளோட கீல்ஸ் வந்து இவன் மேலே விழுந்துருச்சு இல்லையா, அதனால அவனோட தலையில காயம் பட்டிருக்கு, அதுக்காக சாரி கேட்குறா. அவனும் ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அந்த சாரை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. இப்போ அந்த சார் யான்கேவை பார்த்து சொல்கிறாரு, நான் எதுக்காக உங்களை இங்கே வர சொன்னேன்னா ஒரு குட் நியூஸ் சொல்கிறதுக்கு தான் அப்படிங்கிறாரு. உடனே நம்ம ஹீரோ கேட்குறான், என்னன்னு சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறா. உடனே அவர் சொல்கிறாரு, நீயும் ஜியோவும் சேர்ந்து மற்ற ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் கோச்சிங் கொடுக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல திறமையானவங்க, அதனால உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் லீடராக எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அப்படி சொன்னோன்னே நம்ம ஜியோங் பயங்கர ஷாக் ஆகிட்டு, என்னது நாங்கள் டீம் லீடரா அப்படிங்கிறா. ஹீரோ எதுவுமே பேசாமல் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் ஓகே சொல்லிடுறான். நம்ம ஹீரோ ஓகே சொன்னோன்னா ஜியோங்க்கு என்ன பண்ணுறேன்னு தெரில, அவளும் ஓகே சார் அப்படின்னு சொல்லிடுறா. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு டீம் லீடராக எடுத்துட்டு மற்ற ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் கோச்சிங் கொடுக்கறதுக்காக இப்போ நம்ம ஜியோங் அவளோட ஃப்ரெண்டு கூட கேன்டீனில் உட்காந்துருக்கா. அப்போ அவள் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறா. சொன்னோன்னா அவள் ஃப்ரெண்டு பயங்கர ஷாக் ஆகிட்டு, என்ன நீயும் யான்கேவும் பார்ட்னர் ஆயிட்டீங்களா, சூப்பர் அப்படின்னு சொல்கிறா. உடனே நம்ம ஜியோங் அவளோட ஃப்ரெண்டை பார்த்து, இது கனவா நிஜமானு எனக்கு தெரில, என்னோட கணத்தில் கில்லு அப்படின்னு சொல்கிறா. அவளும் கணத்தை பிடிச்சி கிள்றா. அதுக்கப்புறம் ஜியோங் என்ன நீ வலிக்கிற மாதிரி கிள்ற அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நம்ம ஜியோங்கோட ஃப்ரெண்டு கேட்குறா, யான்கேவுக்கு உன்னை யாருன்னு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறா. உடனே ஜியோங் சொல்கிறா, இல்லை அவனுக்கு என்னை யாருன்னு அடையாளம் தெரியல, இன்னும் அவன் என்னை கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்கிறா. உடனே அவளோட ஃப்ரெண்டு, இது ரொம்ப கஷ்டம்தான், அவன் உன்னை மறந்துட்டான் போல, கண்டுபிடிக்கிறத சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் ஜியோங் சொல்கிறா, நான் இந்த சான்ஸை வச்சு எப்படியாவது யான்கே கிட்ட மறுபடியும் பேசிடுவேன், அவனும் என்கிட்ட மறுபடியும் பேசிடுவான் பாரு அப்படின்னு சொல்லி அவனை பற்றி பெருமையாக பேசுகிறா. உடனே அவளோட ஃப்ரெண்டு, போதும் உன்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் இருக்குது, நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காளுங்க. இப்போ அவளோட ஃப்ரெண்டு கேட்குறா, சரி ஓகே நீ ஸ்போர்ட்ஸ் மீட்டிங்க்கு தேவையான டைம் டேபிள் எல்லாமே ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறா. எத்தனை ரெடி பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறா. நம்ம ஜியோங் எதுவுமே பேசாமல் அப்படியே சிரிக்கிறா. இங்கே நம்ம ஹீரோ அவ கொடுத்த டைம் டேபிளை வச்சு பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறான். ஹீரோ அந்த டைம் டேபிளை பார்த்துட்டு அப்படியே ஜியோங்கை பார்த்துட்டு இருக்கான். அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஜியோங் மற்ற ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே டிஷர்ட் கொடுத்துட்டு இருக்கா. எல்லாருக்கும் கரெக்டான சைஸில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஒரு பொண்ணுக்கு கரெக்டான சைஸில் இல்லை. அப்புறம் அந்த பொண்ணோட டிஷர்ட்டை வாங்கிட்டு நம்ம ஜியோங் போட்டுக்கிறா. அப்போ நம்ம ஹீரோ அந்த டைம் டேபிள்லாம் பார்த்துட்டு ஜியோங்கை பார்த்து கூப்பிட்றான், நான் போய் இன்னொரு ஃபார்ம் ரெடி பண்ணுறேன் நீ வா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவளும் சரி ஓகே போ அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்கிறா. இப்போது ஸ்போர்ட்ஸ் மீட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதாவது ஸ்போர்ட்ஸ் மீட்டிங். இவங்களோட காலேஜ் நேம் பார்த்தீங்கன்னா சன்ஹீவா யூனிவர்சிட்டி. இப்போ விளையாட்டுலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஹீரோ மற்ற டீம் எல்லாம் உட்காந்துருக்காங்க. நம்ம ஜியோங் மட்டும் விளையாடுறதுக்காக கிரவுண்டில் இறங்கியிருக்கா. இப்போ நம்ம ஜியோங் இன்னொரு பையன் கூட சண்டை போடுறா, அவனை எப்படியாவது கீழே தள்ளி விட்டு இவ வின் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் அவனால் முடியல. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம ஜியோங்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம ஜியோங் பார்த்தீங்கன்னா தோக்குற நிலமையில இருக்கா. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படியே இவ தோத்துருவாடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ அவளோட நேமை சொல்லி நீ சீக்கிரம் ஓடு, உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். அவன் சொன்ன உடனே நம்ம ஜியோங்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் வின் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் கிரவுண்டில் நிறைய ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஜியோங் ஹீரோ மற்ற டீம் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த சார் வராரு. வந்துட்டு ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே நம்ம டீம் நல்லா விளையாண்டுருக்கீங்க சூப்பர் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. நம்ம ஜியோங்லாம் கை தட்டுறா, ஹீரோ கை தட்டுறா. அதுக்கப்புறம் போய் ரெஸ்ட் எடுங்க, மறுபடியும் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே எந்திரிச்சு போகிறாங்க. அப்போது நம்ம ஜியோங்கோட ஃப்ரெண்டு கிரவுண்டுக்கு வந்துடுறா. வந்துட்டு அவளை பாராட்டுறா. பாராட்டுறப்போ நம்ம ஹீரோ அவளே பார்த்துட்டே இருக்கான். அவள் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவனோட ஏதோ பழைய நினைவு ஞாபகம் வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவனோட ஃப்ரெண்டு கூப்பிட்டோன்னே ஹீரோ அங்கேருந்து போயிடுறான். இப்போ நம்ம ஜியோங் அவளோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் கிரவுண்டில் நடந்து வராளுங்க. அப்போ நம்ம ஜியோங் சொல்கிறா, நான் தோற்று போகிற நிலைமைக்கு போயிட்டேன், அவன் சப்போர்ட் பண்ணலன்னா நான் வின் பண்ணியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை பெருமையாக பேசுகிறா. அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டு சொல்கிறா, சரி ஓகே இப்போ நீ என்ன விளையாட்டு விளாண்ட, இதில் என்ன உனக்கு பெருமை, நீ யான்கே கூட விளையாடணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தா இதுவெல்லாம் ஒரு சான்ஸா, நீ சான்ஸை மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறா. அதுக்கப்புறம் நம்ம ஜியோங் ஃபீல் பண்ணுறா, இப்போ நான் என்ன பண்ணுறது, அவன் கூட எப்படி மறுபடியும் விளையாடுறது அப்படிங்கிறா. சரி ஓகே விடு, மறுபடியும் ஏதாவது சான்ஸ் கிடைக்கும், அப்போ நீ அவன் கூட பேசலாம் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்கிறா. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்பவே நம்ம ஜியோங்க்கு அந்த சார் ஃபோன் பண்ணிடுறாரு. அப்புறம் நம்ம ஜியோங் அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இப்போ நம்ம ஹீரோ பாட்டு கேட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். அப்போது அவனுக்கு நம்ம ஜியோங்கும் அந்த பொண்ணும் கிரவுண்டில் நின்று பேசிக்கிட்டாங்க இல்லையா, அது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அப்போ இவன் நினைக்கிற நம்ம இவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு நினச்சிட்டு வர்றப்போ நம்ம ஹீரோ கிட்ட ஒரு பொண்ணு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறா. நம்ம ஹீரோ எதுவுமே பேசாமல் நின்றுக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் நம்ம ஜியோங் அங்கே வர்ற ஒரு பாக்ஸை தூக்கிக்கிட்டு நம்ம ஹீரோ பார்த்தது எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, இதை சார் கொண்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறா. நம்ம ஹீரோ ஜியோங்க பார்க்குறான். ஜியோ அதுக்கப்புறம் தான் அந்த பக்கத்தில் இருக்க பொண்ணை பார்த்துட்டு சரி ஓகே நானே கொண்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ இல்லை பரவாயில்ல நானே கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸை வாங்குறான். அந்த பொண்ணு நின்றுக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணுக்கிட்ட சாரி சொல்கிறான், எனக்கு லவ் பண்ணுற மாதிரிலாம் ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். அந்த பொண்ணு ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. இப்போ நம்ம ஹீரோ அந்த பாக்ஸை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஜியோங் பின்னாடியே பயந்துட்டே வர்றா. அப்போ நம்ம ஜியோங் யான்கே அப்படின்னு கூப்பிட்றா. கூப்பிட்டுட்டு அவள் ஹீரோ சைடில் வந்தாரா. ஹீரோ திரும்பி பார்க்குறான், அவளை காணோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்புறான், அவன் நிற்கிறா. என்ன அப்படின்னு கேட்குறான். இவ எதுவும் பேசாமல் நிற்கிறா. அதுக்கப்புறம் அவன் சாக்லேட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஒரு சாக்லேட் கொடுக்குறான். அவளும் thank you அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நம்ம யான்கே கேட்குறான் ஜியோங்கை பார்த்து, நிறைய போட்டி இருக்கா இன்னும் அப்படின்னு. நம்ம ஜியோங்கும் ஆமாம் அப்படின்னு சொல்லி நிறைய போட்டி சொல்கிறா. சொன்னோன்னே நம்ம யான்கே கேட்குறான், அது எல்லாத்திலையும் நீ கலந்துக்க ஆசைப்படுறியா அப்படின்னு. நம்ம ஜியோங் ஆமாம் நான் கண்டிப்பாக கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே ஏன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஜியோங் சொல்கிறா, ஏன்னா நான் தான் டீம் லீடர், அப்போ நான் கலந்துக்காமல் எப்படி இருக்க முடியும், நீயும் கலந்துக்கோ அப்படின்னு சொல்கிறா. உடனே ஹீரோ கேட்குறான், ம மற்ற ஸ்டூடெண்ட்டெல்லாம் திரும்பி வருவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு. அவங்கள நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவேன், அவங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறனால என்ன இருக்குது அப்படிங்கிறா. இவ இப்படி சொன்னோடனே நம்ம ஹீரோட ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறான். இவனை யாரோ கையை பிடிச்சி இழுத்துட்டு இதே மாதிரியே சொல்லியிருக்காங்க, அது இப்போ இவனுக்கு ஞாபகம் வந்தோடனே நீ இப்போ என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறான். உடனே நம்ம ஜியோங் நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தானே சொன்னேன் அப்படின்னு பயந்துட்டே நிற்கிறா. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு நம்ம ஜியோங் கேட்குறா. ஹீரோ இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு சரி ஓகே இந்த பாக்ஸ் வைக்க வேண்டிய இடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வச்சுட்டு போகிறான். அப்போ நம்ம ஜியோங் கூப்பிட்றா. ஹீரோவும் திரும்புகிறான். திரும்பணுன்னா நம்ம ஜியோங் கேட்குறா, நான் உன் கூட இருக்கலாமா அப்படின்னு கேட்குறா. நம்ம யான்கே அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறான், இவ என்ன கேட்குறா அப்படின்னு. அதுக்கு அப்புறம் நம்ம ஜியோங் சொல்கிறான், நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை, நம்ம ரெண்டு பேரும் டீம் லீடராக இருந்து எல்லாத்தையும் பண்ணலாமா அப்படிங்கிறா. உடனே ஹீரோ சொல்கிறான், நீ அப்படி கேட்கலையே அப்படிங்கிறான். நம்ம ஜியோங் இல்லை இல்லை நான் தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை, சரி ஓகே நான் கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே நின்று அவளே பார்த்துட்டே இருக்கான். இப்போ மற்ற ஸ்டூடெண்ட் எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் விளையாடுறதுக்காக கிரவுண்டுக்கு வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ சார் எல்லாரும் என்கரேஜ் பண்ணுறாரு, மறுபடியும் எல்லா விளையாட்டுலையும் வின் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாருமே கிரவுண்டில் நிற்கிறாங்க. அப்போ நம்ம ஜியோங்கோட கண்ணில் அவளோட ஃப்ரெண்டு அவள் பக்கத்தில் வர்ற மாதிரியும் வந்துட்டு இது உன்னோட லாஸ்ட் சான்ஸ், இதை நீ மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிற மாதிரியும் அவளோட கனவுல வருது. அதை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டே இருக்கா. இப்போ இங்கே கயிறு இழுக்கிற போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம ஹீரோ பார்த்துட்டே இருக்கான். இவளை பார்த்துட்டு நீ என்ன பண்ணுற கயிறை பிடி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம ஜியோங் கயிறை பிடிக்கிறா. அப்போவும் அவளோட ஃப்ரெண்டு பக்கத்தில் வந்து சொல்கிற மாதிரி இவ பார்க்குறா. அவள் சொல்லிட்டு போயிடுறா. இவ அப்படியே அவளே பார்த்துட்டு இவ என்ன பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா கைத்தை தூக்கி தோளில் போட்டுட்டு இவ ரொமான்டிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்னமோ பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ திரும்பி பார்க்குறான், இவ என்ன பண்ணுறா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஹீரோ சவுண்டு விட்டோன்னா கைத்தை இழுத்து பிடிக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இழுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜியோங் தான் கடைசியாக நிற்கிறா. ஹீரோ எப்படியாவது வின் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு இருக்கான். இவ என்னடானா யான்கேவை எப்படியாவது டச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட விரலை வச்சு ஹீரோ கையை தொட போறா. நம்ம ஹீரோட டீம் தோத்துறாங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. ரேஸ் வைக்க போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக பிரித்து விட போகிறாங்க. அதுவும் டோக்கன் படி. இப்போது அங்கே ஒரு சார் வந்துட்டு உங்களோட டோக்கன்லாம் செக் பண்ணுங்கள், யார் யாருக்கு மேட்சாக இருக்குது அப்படின்னு பாருங்கன்னு சொல்கிறாரு. அப்போது நம்ம ஜியோங் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் டோக்கன் கையில் வச்சிருக்கா. ரெண்டாம் நம்பர் டோக்கன் வேறு யார் வச்சிருக்கா அப்படின்னு பார்க்குறா. அது நம்ம ஹீரோ தான் வச்சிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஜியோங் ஹீரோவோட டோக்கனை பார்த்தாரா. பார்த்துட்டு சிரிக்கிறா. ஹீரோவும் அதை பார்த்துட்டு நீயும் ரெண்டாம் நம்பரா அப்படின்னு சிரிக்கிறான். நம்ம ஜியோங்க்கு பயங்கர சந்தோஷமாயிருது. இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ரெண்டு பேர்த்து காலையும் கட்டிடுறாங்க. இந்த ரன்னிங் ரேஸில் மூணு ஜோடி நிற்கிறாங்க. இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம ஜியோங் ஹீரோ ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீ கால் தட்டி விட்டு ஹீரோ கீழே விழுந்துடுறான். ஜியோங்க்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. அந்த கால் கட்டை அவுத்துட்டு நம்ம ஹீரோவை தூக்கி தோளில் போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. எல்லாரும் பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம ஹீரோவும் அவ தூக்குனதை பார்த்துட்டு பயங்கர ஷாக்கில் அவளோட தோளில் படுத்திருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஜியோங் வின் பண்ணிடுறா. நம்ம ஹீரோவை கீழே போட்டுறா. அதுக்கப்புறம் ஹீரோவோட கையை பிடிக்கிறா. நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னு ஹீரோவும் கையை பிடிக்கிறான். இப்போ மேட்ச்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ அவனோட சாக்லேட் பாக்ஸை தேடுறான். அதை காணோம். அப்போ நம்ம ஜியோங் வந்துட்டு என்னாச்சு, என்ன தேடுற அப்படின்னு கேட்குறா. அதுக்கப்புறம் அவனும் சொல்கிறான் என்னோட சாக்லேட் பாக்ஸை காணோம் அப்படின்னு. நம்ம ஜியோங்கும் அதுக்கப்புறம் சேர்ந்து தேடுறா எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் நம்ம ஜியோங் ஹீரோவே பார்த்துட்டே இருக்கா. அப்போ அவளோட ஃப்ரெண்டு கேட்குறா என்னாச்சு அப்படின்னா, அவனோட சாக்லேட் பாக்ஸ் காணோமா அப்படிங்கிறா. உடனே நம்ம ஜியோங்கோட ஃப்ரெண்டு அது என்ன அந்த அளவுக்கு முக்கியமா, நீ பேசாமல் இருக்க மாட்டியா அப்படிங்கிறா. நம்ம ஜியோங் ஹீரோவே பார்க்குறான். ஹீரோ எல்லா இடத்தையும் தேடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அந்த பாக்ஸ் யாரு கொடுத்தது, அவ்வளோ முக்கியமா, அதை தேடிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஜியோங் அதுக்கப்புறம் சரி ஓகே இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜியோங் குப்பை தொட்டி இருக்க இடத்துக்கு ஒடியாடுறா. அங்கே வந்துட்டு எல்லா குப்பை தொட்டிலையும் கையை விட்டு தேடிக்கிட்டு இருக்கா. அவளோட ஃப்ரெண்டும் பின்னாடியே வந்து நின்றுட்டு இருக்கா. நீ என்ன பண்ணுற, எதுக்கு இப்படி தேடுற, வா போகலாம் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் நம்ம ஜியோங் அந்த இடத்துலயே ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கா. இப்போ நைட் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோ நான் சாக்லேட் பாக்ஸை தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பாக்ஸு வேற யாரோடது இல்லை, நம்ம ஜியோங்கோட தான். அது அவளுக்கே தெரியல போல. இப்போது நம்ம ஹீரோ அது எல்லாத்தையும் நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே கிரவுண்டில் படுத்து கிடக்கா. அங்கே நம்ம ஜியோங் வந்துட்டு அவனை கூப்பிட்றா. அதுக்கப்புறம் அவனும் எந்திரிக்கிறான். எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை பார்த்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறா. இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் நம்ம ஜியோங் அந்த சாக்லேட் பாக்ஸ் எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறா. கொடுத்தோன்னே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ சிரிச்சிட்டே ஜியோங்கை பார்த்து கேட்குறான், இந்த பாக்ஸ் தான் உனக்கு எப்படி கரெக்டாக தெரியும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் நம்ம ஜியோங் சொல்கிறான், நான் ஒரு டைம் உங்ககிட்ட இருந்து சாக்லேட் வாங்கி சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கேட்குறான், சரி ஓகே இதை நீ எங்கேருந்து எடுத்த அப்படின்னு கேட்குறான். அவள் குப்பை தொட்டிலேருந்து எடுத்ததை சொல்ல மறைக்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோவை கண்டுபிடிச்சிட்றான். சரி இதனால என்ன இருக்குது விடு அப்படிங்கிறா. உடனே நம்ம ஜியோங் இல்லை நான் க்ளீன் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்கிறா. இவ அப்படி சொன்னோன்னே நம்ம ஹீரோ ஜியோங்கே பார்க்குறான். அதுக்கப்புறம் சரி ஓகே thank you அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஜியோங் இதில் என்ன இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஜியோங் ஹீரோவை பார்த்து கேட்குறான், இந்த இந்த பாக்ஸை நினச்சி நீ ரொம்ப வருத்தப்படுறியா அப்படின்னு. அப்போ நம்ம ஹீரோ அவனோட ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறான். அதுக்கப்புறம் ஜியோங் கிட்ட இல்லை இல்லை அப்படிலாம் நான் எதுவும் ஃபீல் பண்ணல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஜியோங் சொல்கிறா, எனக்கும் சாக்லேட் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும், நான் நிறைய சாப்பிட்டேன், ஆனால் என்னோட பல்லெல்லாம் நிறைய ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால தான் நான் அதெல்லாம் நிப்பாட்டிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டு நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே நம்ம ஹீரோ கேட்குறான், இதெல்லாம் நீ எங்கே இருக்கப்போ சாப்பிட்ட அப்படின்னு. ஹை ஸ்கூல் படிக்கிறப்போ சாப்பிட்டேன் அப்படின்னு அவ சொல்கிறா. நம்ம ஹீரோ அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறான். நம்ம ஜியோங் திரும்பி பார்க்குறா, என்னாச்சு அப்படின்னு கேட்குறா. எங்கே சாப்பிட்டேன் அப்படின்னு மறுபடியும் கேட்குறா. ஆமாம் நான் ஹை ஸ்கூலில் தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ பின்னாடி நிறைய பால்லாம் வச்சு ஒரு ட்ராலி வருது. அது வந்து நம்ம ஹீரோ மேலே இடிக்கிற மாதிரி வருது. உடனே நம்ம ஜியோங் அதை போய் தடுக்கிறா. நம்ம ஜியோங் அந்த ட்ராலியை பிடிக்கிறத நம்ம ஹீரோவும் திரும்பி பார்க்குறான். அப்போ நம்ம ஹீரோவுக்கு அவனோட ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. அப்போது குய் ஜியோ ஜாங் அப்படின்ற ஒரு நேம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வருது. அதுவும் நம்ம ஜியோங்கோட முதுகுல எழுதியிருக்க மாதிரி பார்க்குறான். பார்த்துட்டு இருக்கப்போ நம்ம நம்ம ஹீரோ ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறான். அப்போ ஹீரோவை சில பசங்க வம்பிழுத்துருக்கானுங்க. அவனுங்களை வந்துட்டு அங்கே யாரோ அடிச்சிருக்காங்க. அவங்களோட முதுகுலையும் இதே நேம் தான் எழுதியிருக்கு. இப்போ அதை நினச்சி பார்க்குறான். அதுக்கப்புறம் அந்த பந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்த பையன் சாரி சொல்கிறான். நம்ம ஜியோங் ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுறா. அவன் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இப்போ நம்ம ஜியோங் ஹீரோவை பார்த்து திரும்புகிறா. ஹீரோ அவளை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறான். அதுக்கப்புறம் வேமா அவள் பக்கத்தில் வந்துட்டு அவளோட கையை பிடிச்சிட்டு உன்னோட ஃபேமிலியில் பிரதர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறா. அவ உடனே நம்ம ஜியோங் என்னோட ஃபேமிலியில் பிரதர்லாம் யாரும் இல்லை, நான் ஒரே பொண்ணு தான், என்னோட அப்பா அம்மா அப்புறம் என்னோட தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்கிறா. நம்ம ஹீரோ அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறான். இந்த ஜியா ஜாங் அப்படின்ற நேம் யாரோடது, அவங்க யாரு, நம்ம ஹீரோ எதுக்காக ஜியோங் கிட்ட உனக்கு பிரதர் இருக்காங்களான்னு கேட்டான். நம்ம ஜியோங் தான் ஹீரோவோட ஹை ஸ்கூல் ஃப்ரெண்டு. நம்ம ஜியோங்க்கு அது நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு அவளோட ஹேர் கட்டிங்லேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆயிருக்கு. அதனால அவளை அடையாளமே தெரில, மறந்துட்டான். இப்போ அவளை தான் அவன் தேடிக்கிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் டச் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க முடியும். Thank you friends, நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.